என்ன கீழே உட்காந்து சார் என்ன பண்றீங்க?
இல்ல மகா, உனக்கு கால் வலிக்கும்ல, அதான் கால் பிடிச்சு விட்டுட்டு இருக்கேன். இப்ப என்ன?
ஓ, எனக்கு கால் வலிக்குதுன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனாக்கும், அதுக்கு தான் சார் தனி கொடுத்துட்டு வந்தீங்களா?
அதுக்கும் சேர்த்துதான்னு வச்சுக்க வேண்டியதானே, இதுல என்ன இருக்கு?
ஓ, வேலையிலேருந்து வந்த உடனே அடுத்த ஷிஃப்ட் வேலை ரெடி ஆயிட்டா? எனக்கு கால் வலிக்கும் போது சொல்றேன், இப்போ ஒரு வலியும் இல்லை, எலும்புங்க.
அடிப்பாவி, ஆசை ஆசையா கால் பிடிச்சு விடலாம். இன்னைக்கு என் பொண்டாட்டி ரொம்ப வேலை பார்த்தாலே, எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காளே அப்படின்னு வந்து உட்கார்ந்தா அப்படியே பட்டு பட்டுன்னு பேசுற.
பின்ன சும்மா இருக்கிற காலை பிடிச்சி அமுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஐஸ் வைக்கிறீங்களா?
உனக்கு டயர்டா இல்லையா மகா? எம்புட்டு நேரம் நின்னுகிட்டே இருந்த இன்னைக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் வந்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுலேயும் மாமா இன்னொரு தடவை சாம்பார் ஊத்துமா அப்படின்னு வாங்கி வாங்கி சாப்பிட்டாரே, அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏங்க வெஜிடேரியனே உங்க வீட்டில் பண்ணுறதே கிடையாதா? மாமா சாப்பிட்றத பார்த்தா எனக்கே பொறாமையா இருந்துச்சு. மாமா அம்புட்டு ஆசை ஆசையா எல்லாம் சாப்பிட்டாரு தெரியுமா?
ஏய், எங்க அப்பாவை கண்ணு வைக்காத.
கண்ணெல்லாம் இல்லை, பொறாமைன்னு சொன்னா அப்படியே நான் செஞ்சது அம்புட்டு நல்லா இருந்துச்சா, நிஜமாவே விரும்பி சாப்பிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. வேற எந்த இதுவும் இல்லை. நான் ஏன் கண்ணு வைக்க போகிறேன்? மாமாக்கு தினமும் நிறைய விதவிதமாக செஞ்சு போடணும்னு ஆசை தான். ஆனால் அத்தை எங்கே என்ன அங்கே இருக்க விட்டாங்க? மாமாவை வாரத்தில் ஒரு நாளாவது இங்கே கூப்பிட்டு நல்லா நிறைவாக சாப்பாடு கொடுக்கணும்.
ஆமா மகா, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அது என்னமா ரசமா, இன்னும் கொஞ்சம் ஊத்து அப்படின்னு கையில வாங்கி குடிச்சாரு பாரு, எனக்கு சிரிப்பு வந்துட்டு.
பாவங்க மாமா, அவரை நம்ம ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் இருந்துச்சு, உங்கள் அம்மாவும் வந்து பந்தியில் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும்.
என்ன செய்யறது, அவங்களுக்கு அவ்வளவுதான் கொடுப்பனே, உன் கையால சாப்பிட கொடுத்து வைக்கலன்னு நினைச்சுக்க.
ஏங்க அவங்களுக்கு நம்ம மேலே மட்டும் இவ்வளோ கோபம்?
நீ ரொம்ப அழகா இருக்கல்ல, அதான் உன் மேல ரொம்ப பொறாமையா இருக்கும்.
எதையாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, சும்மா வேணும்னே எதையாவது சொல்லுவீங்களா?
அப்படி இல்ல மகா, அதுதான் உண்மையா இருக்கும்னு சொன்னேன்.
போங்கங்க, எதையாவது சொல்லணும்னு சொல்லுவீங்களா? இன்னைக்கு எனக்கு ஜாக்குலினை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாயிட்டு தெரியுமா? அவ எம்பிட்டு நேரம் என்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தா தெரியுமா?
ஆஹ், அதெல்லாம் நல்லா தான் பேசுவா. திடீர்னு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்க அம்மாக்கு மேல வில்லியா மாறிடுவா.
சும்மா இருங்க, நமக்கு நிறைவேறாத ஆசை நிறைய இருக்கும்போது தான் கோபமும் ஆத்திரமும் வரும். அதான் அவளுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லிட்டோம்ல, அவ விருப்பப்படியே அவ சந்தோஷமா இருக்கணுங்க.
பரவாயில்லையே, பெரிய தத்துவ ஞானியா தான் பேசுற.
ஆ, உண்மையை சொன்னா அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் சரி, நீங்கள் மேலே வந்து உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம் மகா, மத்தியானம் சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. அப்படியே விட்டா தூங்கிடுவேன். நான் போய் கொஞ்சம் குளிச்சுட்டு வந்து அப்படியே படுத்துக்கிட்டா?
அதெல்லாம் முடியாது, வெறும் வயிற்றுலலாம் படுக்கக்கூடாது. வேணும்னா நான் கொஞ்சம் பால் காய்ச்சி எடுத்துட்டு வரேன்.
நீ ஒன்னும் எடுத்துட்டு வர வேண்டாம், நீ அப்படியே உட்காந்துக்க. ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து நானே எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
நான் சொன்னா நீ கேட்கணும். கம்முன்னு உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி, காய்ச்சி தான் மூடி வச்சிருக்கேன், லேசாக சூடு பண்ணுங்க சரியா?
சரி மகா, நான் பாத்துக்கிறேன். என்ன எஸ்தர், எங்க நிக்கிற? சாப்பிட்டியா?
ஏன் மகன் வீட்டு பால் காய்ச்சிக்கு போனீங்களே, ஒன்றும் கொடுத்து விடலையா? அம்மாக்கு கொடுங்கனே சாப்பாடு கொடுத்து விட்டுருப்பானே. என்ன வார்த்தை வெளி வரலையா? இவ வீட்டில் தானே இருந்தா, இவளுக்கு எப்படி தெரிஞ்சது நாம அங்க போனது அப்படின்னு முழிக்கிறீங்களாக்கும்? ஏங்க ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தோணுச்சா? ஏன் சொல்ற அளவுக்கு தைரியம் இல்லைல்ல, அப்ப எதுக்காக போறீங்க?
இல்ல எஸ்தர், ஜான் ஃபோன் பண்ணி சொன்னா, அதனால ஆபீஸ்க்கு போற வழியில அப்படியே எட்டி பார்த்துட்டு போனேன். வேற ஒண்ணும் இல்ல.
ஓ, ஆடு பக குட்டி உறவா? அவன் தான் வேண்டான்னு அன்னைக்கே விரட்டியாச்சுல, இப்ப எதுக்காக அங்க போனீங்க? மருமகளை வாழ்த்த போனீங்களா? இல்ல மருமக கையால சாப்பிட போனீங்களா? என்ன அவமானப்படுத்துவா? உங்களை கூட்டி வச்சு சோறு போடுவாளா? நீங்க மட்டும் போனீங்களா? இல்ல இந்த வீட்ல இருந்து எல்லாரும் எனக்கு தெரியாம வரிசை வரிசையா போயிட்டு வரீங்களா? பெரியவன் அவனும் அவன் பொண்டாட்டி பிள்ளையும் எங்க போயிட்டு வராங்க? என்னமோ ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு போறான். நீங்க அங்க போனீங்கன்னா இவங்களும் அங்கதானே வந்திருக்கணும்.
இல்ல, நான் போகும்போது அவன் அங்க இல்ல, அதனால எனக்கு தெரியல.
பொய் சொல்லாதீங்க, நீங்க போயிருக்கீங்க. உங்க மகன் மூத்தவன் பொண்டாட்டி பிள்ளைகளோட அங்க போயிருக்கான், ஜாக்குலின் போயிருக்கா, டேவிட் வந்திருக்கான், எல்லாரும் ஒன்னா உட்காந்து கும்மி அடிச்சிருக்கீங்க, அப்படித்தானே?
இல்ல எஸ்தர், அது வந்து வந்து
பாத்தீங்களா அத்தை எப்படி தயங்குறாருன்னு? ஏன் ஜேம்ஸும் ருக்குவும் வந்திருந்தாங்களே, ருக்குவோட அம்மா வந்திருந்துச்சே, அதையும் விட்டீங்க? அதெல்லாம் சொல்ல மறந்துட்டீங்களா மாமா? எல்லாத்தையும் சொன்னது நான் தான். என்ன பாக்குறீங்க? நீங்க எல்லாரும் அங்கதான் போயிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இப்பதான் வரேன்.
வாய மூடி எலிசபெத், யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு, வார்த்தைய அளந்து பேசு. இங்க பாரு, தேவையில்லாம சிண்டு முடியிற வேலை வச்சுக்கிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
அவகிட்ட எதுக்கு எகுறீங்க? உண்மையை சொன்னது அவ. ஆனா நீங்க எல்லாரும் என்கிட்ட ஒரு போலியா நாடகம் போடுறீங்களே, அது எதுக்கு? அந்த ஜான் பையா வேண்டான்னு என் முன்னாடி சொல்லிட்டு பின்னாடி அவன் கூட கூட்டணி அமைக்கிறீங்களா?
நீ நம்புனா நம்பு, நம்பாட்டா போ, இதுதான் உண்மை. அவன் கூப்பிட்டதுக்காக மரியாதைக்காக தலையை காட்டணும்னு போனேன், வேற ஒண்ணும் இல்ல. தனியா இருக்கிறோம்னா ரொம்ப சந்தோஷம், தனியா இருந்து உங்க வாழ்க்கைய நல்லபடியா நடத்துங்க. ஆனா எப்போ உங்க அம்மாக்கு உன் பொண்டாட்டிய பிடிக்கலையோ நானும் உன்னை வீட்டுக்குள்ள ஏத்துக்கிறதா இல்லைன்னு சொல்லிட்டு வந்தேன். போதுமா? நீ நம்பினாலும் நம்பாட்டாலும் இதுதான் உண்மை. நான் பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல?
சரிங்க, உள்ள போங்க.
இங்க பாரு எஸ்தர், மறுபடியும் சொல்றேன், இவ சரியான நல்ல பாம்பு. நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டா, கடிக்காம விட மாட்டா. இவ பேச்ச கேட்டு எதையாவது பண்ணி அப்புறம் நீ எதுலயாவது மாட்டிக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
பாத்தீங்களா அத்தை, குட்டு வெளிப்பட்டுட்டு இருந்ததும் எப்படி சொல்றாருன்னு? அன்னைக்கே சொன்னேன், அந்த ருக்குவும் மகாவும் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க, அவங்களெல்லாம் நம்பாதீங்கன்னு. ஆனா நீங்க கேட்கல. என் போன் எடுத்துட்டு வா. அந்த ருக்குக்கு போனை போட்டு நாளைக்கு என்னைய வந்து பார்க்க சொல்லு. சரிங்க அத்தை. அத்தை, இப்பவும் சொல்றேன், ஜேம்ஸுக்கும் ருக்குக்கும் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. ஜேம்ஸ அவ மறுபடியும் தனியா பிரிச்சு கூட்டிட்டு போயிருவா. உங்க சொத்தை பூரா அவ பேர்ல எழுதுறேன்னு எந்த நம்பிக்கையில சொன்னீங்க? அவ உங்களை ஏமாத்திருவாத்த. எதுக்கும் ஜாக்கிரதையா இருங்க. நீ போ, நான் பாத்துக்கிறேன். எனக்கு உங்களோட நிம்மதி தான் முக்கியம். நீங்க என்ன முடிவெடுத்தாலும் நல்லதா முடிவெடுங்க. அப்புறம் ஏமாந்துட்டு நீங்க நடு ரோட்ல நின்று பிச்சை எடுக்கிற கதிக்கு ஆளாக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்து கண்ணீர் வடிக்கிற ஒரே ஆளு நானா தான் இருப்பேன். எனக்கு மனசு தாங்காது. பட்டு புடவையில தினமும் பார்த்த உங்களை பிச்சைக்காரி வேஷத்துல ஐயோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலத்த. அதான் வேஷம்னு சொன்னேன். நான் வர்றேன் தே. நீ போன்னு சொன்னேன். இந்த எலிசபெத் சொல்ற மாதிரி அந்த ருக்கு என்னை ஏமாத்துறாளா? அக்கா வீட்டுக்கு எதுக்கு ஜேம்ஸும் இந்த ருக்குவும் போனாங்க? இங்க இருந்து அவளை விரட்டுன்னு தானே சொன்னா. இப்ப என்ன நடக்குது? முதல்ல என்ன ஏதுன்னு பார்க்கணும். இவங்க அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு டிராமா போட்டு நம்மளை படுகொலியில தள்ள போறாளுகளா? இல்ல உண்மையிலே அந்த ருக்கு நம்ம பக்கம்தான் இருக்காளா? நாளைக்கு அவளை விசாரிக்கிற விசாரணையில எல்லாம் தெரியும்.
ஏய், என்னடி பண்ற? சீக்கிரம் வா. என்னடா காலையில நீ எங்க இங்க? ஐயோ, அதை ஏன்னு கேட்க, ருக்குவ இங்க வர சொல்லியிருந்தேன், அதான் அவளை பாக்குறதுக்காக வந்தேன். என்னடா நேத்து தானே பார்த்த, அதுக்குள்ளயும் எதுக்காக ருக்குவ வர சொன்னேன்? ஐயோ போனேன், அம்மாக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சு. நேத்து எல்லாரும் இங்க வந்தோன்னு சொல்லிட்டு அப்பாட்ட போட்டு காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சிருக்கு. அப்பா சொல்லிதான் எனக்கு விஷயமே தெரியும். ருக்குக்கு வேற போன் பண்ணி அவளை வர சொல்லிருக்காங்க அம்மா. அவகிட்ட என்ன பேசுவாங்க ஏது பேசுவாங்கன்னு எனக்கு ஒரு கெஸ் இருந்துச்சு. அதான் அவளை கூப்பிட்டு பேசிட்டு போலான்னு வந்தேன். அடப்பாவி, இது வேறயா? அதான் முதல்ல சொன்னேன், இதெல்லாம் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் இங்க வர வேண்டான்னு. ஆனா கேட்டீங்களா? அட போனேன், அத எப்படி பால் காய்ச்சிக்கு நாங்க இல்லாம எப்படி? அம்மாவை எப்படியாவது சமாளிக்கணும். அம்மாக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைச்சா இந்த எலிசபெத் இல்ல எல்லாத்தையும் பாத்துட்டு போய் போட்டு கொடுத்துருக்கா. அவ எங்கடா இருந்தா?
அதை ஏன் கேக்குற? அவ உன் வீட்டு வாசல்லே தான் இருந்து யார் யார் வந்தா யார் யார் போனான்னு மொத்த என்ட்ரியும் அம்மாக்கு சொல்லியிருக்கா. அப்பா கிட்ட போட்டு அம்மா காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சிருக்கு. அண்ணன் வந்தது தெரியாதுன்னு அப்பா சமாளிச்சுட்டாராம். ஜான் கூப்பிட்டதுக்காக ஒரு மரியாதைக்காக போனேன், மத்தபடி எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாராம். அதான் அப்பா எனக்கு போன் பண்ணி சொன்னாரு ஆபீஸ்ல இருந்து. உடனே ருக்குவை பார்த்து பேசணும்னு வந்தேன். அப்போ இப்ப ருக்கு போய் அம்மாவை பார்க்கணும் அப்படித்தானே? போனேன். அவ என்னத்தையாவது சொதப்பி இந்த கல்யாணம் நின்ற கூடாதுல்ல, அதான் மூச்சு வாங்க வாங்க ஓடி வந்திருக்கேன். அதெல்லாம் ருக்குக்கு எப்படி பேசணும்னு தெரியும், அவ சமாளிச்சிருவா.
வாங்க குழந்தை, எப்ப வந்தீங்க?
இப்பதான் நீ வந்தேன். ஏய் என்னடி புடவையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்க?
இல்லைங்க, வேலைக்கு போற வழியில அம்மா வீட்டில் விட்டுட்டு போக சொல்லலான்னு நினைச்சேன். அதுக்குள்ளேயும் குழந்தை வந்திருக்காருல, நீங்க கிளம்புறதா இருந்தா கிளம்புங்க.
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப ருக்கு வருவா, அவகிட்ட பேசிட்டு நான் கிளம்புறேன். நீங்க அண்ணன் கூட அத்தை வீட்டுக்கு போயிட்டு வாங்க. அடிப்பாவி, நேத்து தானே வந்த, அதுக்குள்ள என்னாச்சு? ஏய் தனியா வந்து ஒரு நாளைக்குள்ள அம்மா வீட்டுக்கு போகணுமா?
ஆ, போங்க, கிண்டல் பண்ணாதீங்க. நீங்க வேலைக்கு போயிடுவீங்க, நான் சாயங்காலம் வரைக்கும் தனியாக தானே இருக்கணும். அம்மா கிட்ட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பேன். வள்ளி அக்காவும் வரும்ல, அதான் போகிற வழியில விட்டுட்டு போக சொன்னேன்.
என்னண்ணே அண்ணிய கிண்டல் பண்ற? அவங்க சொல்றதும் சரிதானே? ஆமாடா, நல்லா அன்னிக்கு ஏத்த மாதிரி பேசு. ஒரு நாள் வந்துட்டு மறுநாள் அங்க கொண்டு விடணும்னா தினமும் அங்கிட்டும் இங்கிட்டும் அலையிறதுலயே நேரம் சரியா தான் இருக்கும்.
வேணும்னா கொண்டு விடுங்க, இல்லைன்னா நான் ஒன்றும் போகலை, போதுமா?
சரி சரி, கோவிச்சுக்காத.
குழந்தை காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டா?
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். வாங்கம்மா மகாராணி, எப்ப வர சொன்னதுக்கு எப்ப வர்றீங்க?
ஆமா, என்ன விஷயம்? அவசர அவசரமா நீங்க ஒரு பக்கம் கூப்பிடுறீங்க, உங்க அம்மா ஒரு பக்கம் மாறி மாறி போன் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப வரேன்னு சொன்னேன், ஆனா எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதான் இங்க வந்தேன். ஆமா, என்ன விஷயம்?
அதை தாண்டி சொல்ல போறேன். நீ கேள்வியா கேட்டா எப்படி சொல்றது? ஏய், எங்க அம்மாக்கு நீயும் நானும் இங்க வந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதனால உன்னை சந்தேகப்படுறாங்க. நீ அவங்கள எப்படி சமாளிக்கணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி சமாளி. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்த கூட தயாராயிருவாங்க. ஆனா நீ பேசுறதுலதான் உன் சாமர்த்தியம் இருக்குது. இங்க பாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசு. அதுலயும் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா நீங்க இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டாம், இத்தோட எல்லாத்தையும் முடிச்சுக்குவோம், சொத்தையும் என் பேர்ல மாத்த வேண்டாம், எப்ப உங்களுக்கு விருப்பம் இல்லையோ இப்படி சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? என் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட நான் பேச தயாரா இல்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு கோபமா கணீருங்கிற மாதிரி நீ பேசணும். அப்பதான் எங்க அம்மா நம்பும்.
எப்படிடா அம்மாவை அப்படியே படிச்சு வச்ச மாதிரி சொல்ற? ஆமா ருக்கு, இவன் சொல்றது சரிதான். உன் பேச்சு அவங்கள மாதிரியே, அவங்கள பாத்திருக்கல அந்த மாதிரியே கணீர்னு இருக்கணும். நீங்க நம்பாம இந்த கல்யாணத்துக்கு எதுக்காக சம்மதிச்சீங்க? இங்க பாருங்க, உறவாடிதான் கெடுக்கணும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஆரம்பத்திலே மாட்டேன்னு சொல்லிருங்க. அதை விட்டுட்டு இப்படி டபுள் கேம் ஆடாதீங்க அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லு.
பாவிங்களா, ரெண்டு பேரும் உங்க அம்மாவை என்னடா பேசுவாங்கன்னு அப்படி அச்சு அசலா சொல்றீங்க.
மகா, இருபத்தஞ்சு வருஷமா நாங்க பாக்குறோம் எங்க அம்மா எப்படி பேசுவாங்கன்னு எங்களுக்கு அத்துப்படி. ஆனா எங்க அப்பா எல்லாத்துக்கும் நேர் மாறு. எங்க அம்மாவோட ஒவ்வொரு அசைவும் எங்களுக்கு தெரியும்.
அது சரி, ஆ நல்ல ட்ரைனிங் தான். சரி சரி ருக்கு, எடி எப்படி சமாளிப்பியோ தெரியல. அத்தைய எப்படியாவது சமாளி, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் போய் பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு சொல்றேன். வரட்டா?
ரொம்ப சந்தோஷம், கிளம்புமா.
நான் கிளம்புறது இருக்கட்டும், நீங்க வரலையா?
வா போவோம். போற வழியில உன்னை டிராப் பண்ணிட்டு போறேன்.
சரி சரி அக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. சரி ருக்கு, பார்த்து போ. வரேன் தான்.
ஆல் the best இருக்கு.
சரிங்க தான் வரேன், வாங்க போவோம். நீங்க என்ன இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? கிளம்புங்க, நேரம் ஆயிரும்ல. என் அம்மா வீட்டில் விட்டுட்டு நீங்க போக வேண்டாமா?
ஒரு மார்க்கமா தான் இருக்க, லீவை போட்டுடலான்னு பாக்குறேன்.
அது சரி, ஏங்க நேரம் ஆயிரும், வேலைக்கு கிளம்புங்க. வேலைக்கு போக ஆரம்பிச்ச உடனே லீவு போட்டா எப்படி? அதெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம், கிளம்புங்க.
போய்தான் ஆகணுமா? இங்க வந்து உட்காரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எலும்புங்க எலும்புங்கங்க, உடனே கிளம்புங்க.
சரி, சாவி எடுத்துக்கிட்டியா? வீட்டை பூட்டிட்டு கிளம்புவோம். கேஸ்லாம் ஆஃப் பண்ணிருக்கியா?
அதெல்லாம் செக் பண்ணிட்டேன், எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன், வாங்க கிளம்புவோம்.
சரி சரி வா.